வணக்கம் தோழமைகளே, இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக பார்ப்போமா? எலி சாதாரணமாக இருக்கும்போது மரத்தாலான பொருட்களை ரொம்ப எளிதாக ஓட்ட போட்டுரும். அதே எலி அதற்காக வைக்கப்பட்ட மரப்பொறியில் சிக்கிக்கொண்டு எப்படி தப்பிக்கலாங்கிற பயத்தில் அங்கேயும் இங்கேயும் ஓடுமே தவிர அந்த மரப்பொருளை எப்படி ஓட்ட போடுவதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காது. ஆமாம், இப்படி யோசித்தா அதிகபட்சம் அஞ்சே நிமிஷத்துல அந்த எலி பொறிய அது ஓட்டு போட்டு வெளியே வந்துடலாம். ஆனா மரப்பொறியில சிக்கிய எலிய நீங்க அப்படியே எத்தனை நாள் வச்சிருந்தாலும் அது தன்னால வெளியில வரவே முடியாதுன்னு முடிவு செஞ்சு வெளியே வரவே வராது. நம்ம யாரும் காப்பாற்ற மாட்டாங்களே அப்படிங்கிற ஏக்கத்தோட அது பார்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எலிக்கு எப்படி உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிற வழி தெரியும், இருந்தாலும் பதட்டத்தில் அதோடைய மூளை வேலை செய்யாது. மனிதனும் பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர தெரிந்தும் பொறுமை இல்லாமல் பல நேரங்களில் பல இடத்துல நிதானத்தை இழக்கிறான், முடிவு செய்ய தெரியாம தவிக்கிறான். அதனால நிதானம்.